Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம காவேரி எப்படியோ நம்ம விஜய் கிட்ட பேசி திரும்பியும் வீட்டுக்கே போறதுக்கு சம்மதம் வாங்கிடுறாங்க, கெஞ்சி கூத்தாடி. இதுக்கப்புறம் என்ன, நேரா வீட்டுக்கு போறாங்க. அதாவது இப்பொழுதைக்கு காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு பேக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் யமுனா நேரா போய் nivin கிட்ட நன்றி சொல்றாங்க, தனக்காக அவங்க அம்மா கிட்ட பேசினது. ஏன்னா அவங்க அம்மா வந்து விவாகரத்து பண்ண சொன்னாங்க இல்லையா, ஆனா nivin இருந்துகிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுக்காக தான். அது மட்டும் இல்ல, நீங்க பிசினஸ் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியும், அதுக்கு பணத்தை நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே உனக்கு எப்படி பணம் கிடைக்கும் அப்படின்னு கேட்ட உடனே ஊர்ல இருக்கிற வீட்டை விற்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுல எனக்கும் ஒரு ஷேர் வரும்ல, அதை வச்சு நீங்க பிசினஸ் தொடங்குங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாப்புல. நம்ம நிவினாவது அதை வாங்குறதாவது, அந்த பணம் வந்ததுன்னா அதை நீனே வச்சுக்கே, உன் பணம்லாம் எனக்கு வேணாம், எனக்காக நீ ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா படி, படிச்சு எக்ஸாம்ல முதல்ல பாஸ் பண்ணு அப்படின்ட்டு போயிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம காவேரியும் விஜயும் மூட்டை முடிச்செல்லாம் பேக் பண்ணிக்கிட்டே கிளம்புறாங்க. போகும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா படத்துக்கு கும்பிட்டுட்டே கிளம்புறாங்க. இங்க வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அதாவது நம்ம விஜயோட வீட்டுக்கும் வந்துடுறாங்க. தாத்தாவுக்கு பயங்கரமான சந்தோஷம், சொன்ன மாதிரியே அழைச்சிக்கிட்டு வந்துட்டியே அப்படின்னு காவேரியா புகழ்றாப்புல. நம்ம பாட்டி, நம்ம விஜயோட சித்தி இவங்க எல்லாமே வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வரீங்க, ஆரத்தி எடுத்து தான் உள்ளார வரணும் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம சொட்டத்தலை அன்பு அங்க வந்து ஷாக்கிங்கா பாக்குறாப்புல. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.